வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி கருப்பு கடலை பாயாசம் பண்ண போகிறோம். ஸோ வர மாதங்கள் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு விசேஷ காலங்களாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இந்த மாதிரி ஒரு கருப்பு கடலை பாயாசத்தை நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த கருப்பு கடலை பாயாசம் பார்த்திங்கன்னா அட்டகாசமான ஒரு சுவையாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலை எடுத்து நைட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம். அடுத்து இதுக்கு தேவையான பொருள் கோகனட் ஒரு ஹாஃப் மூடி எடுத்திருக்கோம். இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி முதல் பால், இரண்டாவது, மூன்றாவது தண்ணி பால் வரைக்கும் நம்ம எடுத்து செப்பரேட்டாக வச்சுருக்கோம். இப்போது ஒரு பேனில் நம்ம கொஞ்சமாக கீ போட்டு இந்த கடலையை லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணும்போது பாயாசம் வந்து கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு மினிட் தான் வந்து ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு டிப்பாகவும் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த ஊற வச்சோடனே இந்த கடலையை கழுவிட்டு தோலை பிசைஞ்சு எடுத்திங்கன்னா தோலையுமே எடுத்துகிட்டு பண்ணலாம். அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். ஸோ ஆனால் நான் இன்றைக்கி தோலோடு பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வறுத்து எடுத்துட்டு நம்ம மூணாவது பால் சொன்னோம் இல்லையா, அதை ஊற்றி வேக வைக்க போகிறோம். நல்லா ஒரு 5 to 6 whistle கொடுத்தீங்கன்னா நல்லா வெந்து வரும். ஸோ இதுக்கு நடுவில் நம்ம ஏலக்காவை ஒரு 3 எடுத்து நல்லா தட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து வெல்லத்தையுமே எடுத்து தண்ணியில் கரைச்சி அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு அதை ஃபில்ட்ரு பண்ணி ஏதாவது தூசிகள் கற்கள் ஏதாவது இருந்தால் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ வெல்லமுமே பார்த்திங்கன்னா ஒரு கப்பு கடலைக்கு நான் ஒரு 3/4 கப்பு வந்து எடுத்திருக்கேன். இது வந்து கூடுதல் டேஸ்ட்டு, உங்களுக்கு எவ்வளோ வேணும் வெல்லம், அதாவது இனிப்பு சுவை எவ்வளோ வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம். ஸோ முந்திரி கொஞ்சம் நெய்யில் வறுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ கடலை வெந்துருச்சு. விசிலை எடுத்துட்டு கொஞ்சமாக மசிச்சு விட்டுக்கலாம். ஸோ மசிக்கும் போது அந்த ஒரு பாயாசத்துக்கு ஒரு திக்னஸ் கிடைக்கும். அங்கங்கே 1-2 கடலைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழு கடலையாக இருக்கும். ஸோ அது பல்லில் கடிப்படும் போது உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ஸோ வடிகட்டின வெல்லத்தையும் சேர்த்த பிறகு இப்போது முந்திரி சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஏலக்காவையும் பாயாசத்துக்கு தேவையான சால்ட்டையுமே கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஸோ இதெல்லாம் சேர்த்த பிறகு, அதாவது அந்த முதல் அந்த ரெண்டாவது பால் இருக்கு இல்லையா, கோகோனட் மில்க், அதை இப்போது நம்ம சேர்க்குறோம்.
ஸோ ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்தால் போதும், நல்ல ஒரு கமகமன்னு வாசனையாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் வறுத்து வச்ச முந்திரியை இதில் ஆட் பண்ண வேண்டியதுதான். ஸோ சூப்பரான முன்ன சொன்ன மாதிரி ஒரு அட்டகாசமான ஒரு சுவையில் கடலை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதான். சுட சுட நம்ம ஒரு பூஜைக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ வச்சு படைக்க வேண்டியதான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முதன் முறையாக ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.